Welcome to Prabavas Kitchen. Friends, இன்றைக்கி பரங்கிக்காய் கூட்டு செய்ய போகிறோம். இது ரொம்ப சிம்பிளான மெத்தட் தான், ஆனால் சத்து குறையாமல் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதுக்கு நான் ஒரு சின்ன பரங்கிக்காய் எடுத்திருக்கேன். இதை ரெண்டு பீஸாக கட் பண்ணிக்கலாம். பாதி பரங்கிக்காயில் தான் கூட்டு செய்ய போகிறோம். இப்போ கட் பண்ணதுக்கப்புறம் உள்ளுக்குள்ளே இருக்க விதையெல்லாம் எடுத்துட்டு கெட்டியான வெளித்தோலை மேலோட்டமாக சீவி எடுத்துக்கலாம். சதப்பகுதியோடு சீவக்கூடாது. சதப்பகுதியோடு சீவிடாமல் மேலோட்டமாக சீவி எடுத்துக்கலாம். இப்போ தோல்லாம் சீவியாச்சு. இப்போ இதை சின்ன சின்ன க்யூபாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பரங்கிக்காயை சின்ன சின்ன க்யூபாக கட் பண்ணியாச்சு. இதோட ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய் கட் பண்ணினது, கொஞ்சம் கருவேப்பிலை. அடுத்து இப்போ இருப்பு சட்டியை ஸ்டவ்வில் வச்சு அதில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். கடுகு ஒரு டீஸ்பூனு, உளுந்தம்பருப்பு அரை டீஸ்பூனு போட்டு இது பொரிஞ்சிட்ருக்க சமயத்திலேயே ரெண்டு வரமிளகாயை கிள்ளி போட்டுக்கலாம். அடுத்து இப்போ கடலைப்பருப்பு ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இந்த கடலைப்பருப்பு லேசாக நிறம் மாறுற வரைக்கும் வறுத்துட்டு அதுக்கப்புறம் லேசாக நிறம் மாறினதும் கருவேப்பிலை, வெங்காயம், பச்சை மிளகாயை சேர்த்துக்கலாம். இப்போ கடலைப்பருப்பு லேசாக நிறம் மாறிட்டு வருது. இந்த சமயத்தில் கருவேப்பிலையை சேர்த்துட்டு வெங்காயம், பச்சை மிளகாயும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த வெங்காயம் நல்லா வதங்கணும். இப்போ வெங்காயமும் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ பரங்கிக்காய் பீஸுங்களை சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான உப்பு, மஞ்சள் பொடி சேர்த்துட்டு இதை பெரட்டி விட்டுக்கலாம்.
அடுத்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவில் தண்ணியை லேசாக தெளித்து விட்டுக்கலாம். தண்ணி ஊற்றக்கூடாது, இது ஆவியில் நல்லா வெந்துடும் காய். இருந்தாலும் அடிப்பிடிக்காமல் இருக்கிறதுக்காக ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவில் தண்ணியை தெளிச்சுட்டு பிளேட்டை போட்டு மூடி ஒரு மூணு நாலு நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேம்லேயே வேகட்டும். இப்போ காய் பாதிக்கு மேலே வெந்திருக்கு. இதை கிளறி விட்டுட்டு திரும்பவும் பிளேட்டை போட்டு மூடி ஒரு மூணு நிமிஷத்துக்கு இருக்கிற மாதிரி வச்சிடலாம். இப்போ காய் நல்லா வெந்துடுச்சு. இந்த சமயத்தில் வெல்லம் உடைச்சது ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது ஆப்ஷனல் தான். இந்த பரங்கிக்காய் கூட்டுக்கு வெல்லம் சேர்த்தோம்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அடுத்தது துருவின தேங்காய் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவில் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பரங்கிக்காய் கூட்டு சத்து குறையாமல் அதே சமயத்தில் ரொம்ப சுவையாகவும் ரெடி பண்ணிட்டோம். இது சின்ன குழந்தைங்க பெரியவங்க எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். இந்த டிஷ்ஷு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.